ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்களோட ஃபேமிலியோட ஜாலியாக ஒரு ட்ரிப்புக்கு போகிறாங்க. போன இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு அசம்பாவிதம் நடந்துருது. அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த அசம்பாவிதத்துக்கு யார் காரணம், கொலையாளியை கண்டுபிடிச்சாங்களா கண்டுபிடிக்கலையா, ஸோ என்ன பிரச்சனை, எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற விஷயத்த பயங்கர சுவாரஸ்யமான ஒரு கதை அது. நான் கிட்டத்தட்ட பார்த்த நிறையா ஒரு இன்வெஸ்டிகேஷன் கேஸை ரொம்ப வந்து எனக்கு ஒரு மாதிரி மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் எனிவேஸ் வந்து ரொம்ப ஒரு த்ரில்லர் படம் பார்த்த அந்த எஃபெக்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபேமிலிக்கு என்னாச்சு, யார் அவங்களை கொன்னா, எப்படி கொன்னா, எப்படி கண்டுபிடிச்சாங்க, இந்த கேள்விகளாம் விடை இந்த வீடியோவில் பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ America வில் இரண்டாயிரத்தி மூணு காலகட்டத்தில் வந்து ஒரு ஹாப்பியான ரெண்டு ஈஸி கோயிங் கப்புள்ஸ் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. ஸோ பேர் நான் சொல்லிடுறேன், குழந்தைங்க பேரில் அந்த கப்புள்ஸ் பேர். ஓ அந்த மேலில் ஒரு பேர் வந்து மார்க்கு, ஃபீமேல் அவங்க பேர் வந்து ஃப்ளோரன்ஸ். மார்க் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு செமையான சூப்பரான ஒரு ரேடியோ கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட மார்க் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு செலிபிரிட்டினே சொல்லலாம் எப்போது ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்திலே. அதே மாதிரி இந்த பக்கம் ஃப்ளோரன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு பொசிஷன் தான். ஸோ ஃபேமிலி வைஸ் நல்ல ஒரு ரெப்யூட்டடான ஃபேமிலி தான் இவங்களோட ஃபேமிலி. சூப்பர். இப்போது இவங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா வந்து they have a வருஷம் வருஷம் எல்லாருக்கும் ஒரு இது இது இருக்கும்ல, லைக் கண்டிப்பாக வந்து அந்த கோயிலுக்குலாம் போயிடணும், கண்டிப்பாக வருஷம் வருஷம் ஒரு கேதரிங் பண்ணிடணும், கண்டிப்பாக வருஷம் வருஷம் ஒரு ட்ரிப்பு போயின்னு சொல்லி பிளான் பண்ணுவோம்ல. அது மாதிரி இவங்க ஃபேமிலிக்கும் வருஷம் வருஷம் அட்லீஸ்ட் ஒரு ட்ரிப்பாவது போயிடணுன்றது வந்து இவங்க ஃபேமிலியோட ஒரு அஜெண்டாவே இருந்திருக்கு. இந்த ஒர்க்கு அதெல்லாம் தூக்கி போட்டு ஜாலியாக பசங்களோட அப்படி ஜாலியாக போகிறது தான் வந்து இவங்களோட பிளானாக இருந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி மூணு அந்த வருஷத்துலேயே வந்து ஒரு ட்ரிப் பிளான் பண்ணுறாங்க. எங்கே பிளான் பண்ணுறாங்கன்னா மிச்சிகன் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே வந்து மிச்சிகன் லேக்குன்னு ஒரு ஒரு இடம் இருக்குது, ஒரு லேக்லாம் இருக்கும்ல. ஸோ அதை வந்து வேல் லேக்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துக்கு வந்து போகலாம். இவங்க வந்து ரெகுலராக போகிற ஒரு ஸ்பாட் தான் அந்த ஸ்பாட். ரெகுலராக சொல்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி. ஸோ அந்த வேல் லேக்குன்ற இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு எப்போ போகிறாங்கன்னா அக்டோபர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த தேதிகளில் வந்து அந்த லேக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் உள்ளே செக்இன் பண்ணுறாங்க. செக்இன் பண்ணதுக்கப்புறம் அந்த சூட் கேஸ்லாம் உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போயே ஒரு மாதிரி ஈவினிங் டு நைட் ஆகிடுது. ஸோ இந்த சமயத்தில் நம்ம மார்க் அவரோட குழந்தைங்க கூட ஜாலியாக கேம்லாம் விளையாடிட்டு அவங்களுக்கு வந்து அந்த பெட் டைம் ஸ்டோரி தான் சொல்லிட்டு அவங்கள வந்து படுக்க வச்சுறாரு. இவங்க ஃப்ளோரன்ஸ் பார்த்தீங்கன்னா வெளில அப்படியே ஃபோன் பேசிக்கிட்டு அப்படியே இங்கிட்ட அங்கிட்ட நடந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு மாதிரியான ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான நைட்டு தான் அந்த நைட்டு. ஸோ இப்போ ஒரு டைம் ஆகுது. டைம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃப்ளோரன்ஸ் வந்துட்டு உள்ள வீட்டுக்குள்ளே வரவே இல்லை. ஐ மீன் அந்த ரூம்குள்ளே வரவே இல்லை. ஸோ இவர் என்னடா என்னடா மணி ஆகுதுன்னு வரலன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்க்குறாரு. போய் பார்த்தா அங்கே வந்து ஃப்ளோரன்ஸை காணோம். இங்கே தான் நான் ஃபோன் பேசிட்டு போயிட்டு இருந்தேன், இங்கே ஆளை காணோம்னு சொல்லிட்டு அந்த பக்கம் தேடி பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு கேபினில் வந்து லைட் இருந்துச்சுருந்துச்சு. ஓகே, ப்ராப்ளி அங்கே ஏதாவது பேச போயிருப்பாங்களோ அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சரி இவரும் சரி ஓகே வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு போய் டிவி பார்க்குறாரு போட்டு. ஸோ டிவி பார்த்துக்கிட்டே இருந்தவர் அசதியில் வந்து அப்படியே படுத்தும் தூங்கிட்டுறாரு. இப்போ காலையில் வந்து வெடியுது.
ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல கேதரிங் இல்லைங்களா. ஸோ ஒய்ஃப் கூட வந்திருக்கிறாங்க. ஒய்ஃப்னால் ரொம்ப பிடிக்கும் இவருக்கு. ஒரு ஃபேமிலியாகவே நல்ல ஒரு ஜெல்லாகிற ஒரு ஃபேமிலி, லைஃப் வந்து ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம், அந்த டேக்கு என்ன பிளான் சொல்லிட்டு அந்த பிளான்லாம் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் அவங்க வந்திருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அப்போது என்னெல்லாம் பண்ணாங்களோ அந்த ஒரு மெமரிஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு ஒரு மாதிரி அப்படியே அப்படியே வந்து கண்ணை முழிக்கிறாரு. முழிச்சு அவர் கொஞ்சம் ஃப்ரெஷ் அப்லாம் ஆகிட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. பார்த்தா ஒய்ஃப் வந்து எங்கேயுமே காணோம் அவங்களோட இடத்துல. என்னன்னா இன்னுமா வரல, என்ன இன்னும் காணோம், என்னாச்சு, உடனே எழுந்து எங்கேயாவது வெளியே போயிட்டாங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடி பதட்டம் அடைகிறாரு. பதட்டம் அடைஞ்சு ஒய்ஃபோட நம்பருக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணால் ஃபோன் வந்து எங்கேஜாகவே இருக்குது, ஃபோன் போகலை. என்ன பண்ணுறேன்னு ஒரு மாதிரி பதட்டம் அடைஞ்சிடறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா அந்த ரெசார்ட்டோடைய அந்த அந்த மெயின்டெனன்ஸ் க்ரூ இருப்பாங்க இல்லைங்களா, ஸோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் இந்த மாதிரி என் ஒய்ஃப் வந்துட்டு நைட்டு வெளில ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் நானும் படுத்து தூங்கிட்டேன், இப்போ நான் கால் பண்ணுறேன் காலைல ஃபோனே ரீச் ஆகல, அவங்க என்ன எங்கேன்னே தெரில, ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டோன்னே அந்த சப்போர்ட் ஸ்டாஃப்ஸும் அங்கே அவங்க இருந்தவங்களாம் வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன சார் என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிடுறாரு. எல்லாரும் வந்து இப்போ வந்து ஒய்ஃப் தேடிட்டு இருக்கிறாங்க. இவங்களாம் ஒரு கேள்வி வரும், ஏன்டா அதெல்லாம் வந்து ஒரு சிசிடிவி கேமரா இருக்குமே, அதில் பார்த்தா வந்து போதாதான் போய் தேடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டம் அப்படின்றதால பெருசாக அந்தளவுக்கு அந்த சிசிடிவிலாம் வந்துட்டு வளராத ஒரு டைம். ஸோ ஃபோன்லாம் கொஞ்சம் அப்படியே வந்த ஒரு டைம். ஸோ அதனால் வந்துட்டு பெருசாக அந்த ஒரு யூஸ்லாம் அவங்களுக்கு இல்லை. ஸோ இவங்களாக தான் போய் தேடணும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனு. ஸோ இப்போது எல்லாரும் அது வந்து ஒரு லேக் இல்லைங்களா, கிட்டத்தட்ட ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் மாதிரி. ஸோ எங்கே வேணால் போயிருக்கலாம், காடெல்லாம் இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் நிறையா இருக்கும், இந்த பக்கம் ஒரே தண்ணி, ஸோ அங்கே போயிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படியே ஃபுல்லாக தேடுறாங்க. சரி வேறு எங்கேயாவது பேசியிருக்காங்களா, இல்லை நைட்டு வந்து தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சிங்க வாக்கிங் அந்த மாதிரி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது அந்த ஹோட்டலோடைய மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து ஒரு முக்கியமான ஆள் அந்த லேக் பக்கத்தில் நடந்து போயிட்டு இருக்காரு. சரி ஒரு வேளை இங்கே எங்கேயாவது உட்காந்துட்டு இருக்காங்களா பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தண்ணியை வந்து நல்லா கூர்மையாக உத்து பார்க்குறாரு. பார்த்தோன்னே மேலே ஒரு தலை மட்டும் மிதக்கிற மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே ஓடி போய் பார்த்ததுக்கப்புறம் ஃப்ளோரன்ஸோடைய மொத்த பாடியும் தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருந்திருக்கு செத்த போனமாக. பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாரு. அவருக்கும் ஒன்றும் புரியல, எப்படிரா அது இன்னும் ஒன்றும் நடக்குதுங்கன்ற மாதிரி அவருக்கும் ஆகிடுது. உடனே ஃபோன் போட்டு மார்க்குக்கு தகவலை சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் மார்க்கும் அங்கே வந்துடுறாரு. கிட்டத்தட்ட மார்க் வந்து அவரோட உயிரே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இது பண்ணுறாருன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்ட ஒய்ஃபு, அவ்வளோ ஜாலியாக இருந்த ஒரு ஃபேமிலி, என்னடா நடக்குதுங்கன்னு அவருக்கும் ஒன்றுமே புரியல. ஸோ அதோட அழுகைகள் அந்த அந்த இதெல்லாம் வேதனையெல்லாம் போனதுக்கப்புறம் மார்க்கு ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த ரெசார்ட் மேனேஜ்மெண்ட் வந்து ப்ளேம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. யோ என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, இங்கே தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, உங்கள் சிசிடிவி கேமரா எடுத்து பாருங்கள், அதுவும் இல்லை உங்கள்கிட்ட, ஸோ நீங்கள் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து உங்களை நான் ஒன்றும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சூப்பர் ஹீரோன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே நியூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்குது. குழந்தைங்க வந்துடுறாங்க, பாவம் அம்மா வந்துட்டு இறந்துறாங்கன்ற நியூஸை கேட்டு இவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஒரு மாதிரி இடமே ஒரு மாதிரி சோக மயமாக மாறிடுது. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக ஆல் those things அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாடியை வந்துட்டு இது பண்ணுவோம் இல்லைங்களா, அட்டாப்சி பண்ணுவோம்ல, எப்படி இறந்தாங்க அந்த சர்டிஃபிகேட்டாக தரதுக்கு பண்ணுவோம்ல. ஸோ அப்படி அட்டாப்சி பண்ணும்போது ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது, ஒரு மேட்ரு. ஸோ அது ஒரு சைடு இருக்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸும் வந்து அவங்களுடைய சைடு ஆப்வியஸாக ஒரு கேஸ் எப்படி இறந்தாங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது போலீஸ் பல கோணங்களை விசாரிப்பாங்கள்ல. ஸோ அப்படி விசாரிக்கிறதுக்கு அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. அந்த எங்கே இறந்தாங்களோ அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது பேசிக்காக அவங்க இறந்து கிடந்த அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு ஒரு சின்ன பில்டிங் மாதிரி இருந்திருக்கு. அந்த பில்டிங்க்கு மேலே சின்ன ஒரு தடுப்பும் இருந்திருக்கு, ஒரு உடன் தடுப்புன்னு வச்சுக்கலாமே. ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் ஹைட்டுக்கு இருக்கிற ஒரு மொட்டை மாடி, அந்த மொட்டை மாடியில் ஒரு சின்ன ஒரு தடுப்பு இருந்திருக்கு. பேசிக்காக உட்காந்து பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், கீழே கடல் மட்டம் கீழே தான் இருக்கும். ஸோ அதனால் அது வந்து மேலேருந்து பார்க்கும்போது ஒரு ஒரு பன்னெண்டு அடி கேப்பு, அதாவது அந்த மாடிக்கும் கீழே இருக்கிற பேஸ்மெண்ட்டுக்கும் ஒரு பன்னெண்டு அடி கேப் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேப்போட ஒரு ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து போலீஸ் பார்க்குறாங்க, ஏன்னா அதுதான் அவங்க இறந்து போன ஸ்பாட், அந்த சுற்றி இருக்கிற இடம். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்க்குறாங்க. ஸோ மேலேருந்து கீழே வந்து பன்னெண்டு அடி வந்து கேப் இருக்குது. ஸோ அப்படியே அங்கே இங்கேயும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு உடன் ஃபென்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு தடுப்பு மாதிரி. ஸோ அதுதான் ஒன்லி தடுப்பு, வேறு எந்த கான்க்ரீட் வாலுமே கிடையாது, வெறுமனே அந்த உடன் தடுப்பு மட்டும்தான். அந்த உடன் தடுப்பில் ஒரு உடன் குச்சி பார்த்தீங்கன்னா லைட்டாக உடஞ்சி ஒரு மாதிரி ஹாஃப் பிரேக்கன் மாதிரி ஒரு மாதிரி உடஞ்சி விழுகிற நிலமையில வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு போலீஸ் பார்க்கும்போது ஓகே, ஒரு வேளை இப்போ இங்கேருந்து உட்காந்து ஏதாவது பேசி தவறுதெல்லாம் உள்ளே விழுந்துட்டாங்களா இல்லை என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒன்றுமே பெருசாக கிளிக் ஆகலை. அப்படி சுற்றி அந்த இடத்த எக்ஸாமின் பண்ணும்போது தான் கீழே போய் பார்க்குறாங்க. பார்க்க போகும்போது அப்படியே கீழே இந்த மேலே அந்த உடன் குச்சிலாம் இருக்குது, அந்த மொட்டை மாடியெல்லாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா ஃபஸ்ட் ஃப்ளோர் ஹைட்டுக்கு, அதுக்கு அப்படியே கீழே அங்கே தான் அவங்க வந்து விழுந்து கிடந்திருந்தாங்க. ஸோ அங்கே போய் இன்னும் கரெக்டாக எக்ஸாமின் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு ரத்த கரை நல்லா வந்துட்டு பிளட் தேங்கி நின்னா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வந்துட்டு ரத்த மார்க், அந்த பிளட் மார்க்ஸ் வந்து அந்த இடத்துல இருந்திருக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே திருப்பியும் இப்போ கேஸ் வந்து வேறு கோணத்தில் திரும்புது. இது என்ன மர்டரா, இல்லை அவங்களே தவறி விழுந்துட்டாங்களா, இல்லை ஏதாவது பிரச்சனையால் வந்து சூசைட் இது பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டு இப்போ மூணு விதத்தில் மூணு கோணத்தில் இப்போது போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்ற விஷயத்துக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஆன்சர் கண்டுபிடிப்போமே. ஸோ அந்த ஃப்ளோரன்ஸோட அப்பா அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க, உங்கள் பொண்ணு எப்படிங்க, அவங்க வந்து தைரியமான பொண்ணா, அதாவது பிரச்சனை கிச்சனை போயிட்டு இருந்ததா, ஏதாவது ஒரு சம்திங்கான்னு கேட்கும்போது அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, சார் சூசைடுக்கெலாம் என் பொண்ணு வாய்ப்பே கிடையாது, ரொம்ப தைரியமான பொண்ணு என் பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் அவன் ஹஸ்பண்ட் கூட குழந்தைங்களோட ரொம்ப ஹாப்பியாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தா, அவெல்லாம் சான்ஸே இல்லை, ஜீரோ பர்சன்டேஜ் சூசைட்லாம் வாய்ப்பே இல்லை, இது அதை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் தான், நீங்கள் என்னென்னு அதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னால் இதே திருப்பியும் மார்க்கெட்டையும் கேட்குறாங்க ஹஸ்பண்ட் கிட்ட. அவரும் சொல்கிறாரு, இல்லை இல்லை சார் சூசைட்லாம் வாய்ப்பே இல்லை சார், இது வேறு ஏதோ விஷயம் தான் அதில் இருக்குது, சூசைட்லாம் கண்டிப்பாக கிடையாதுன்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு அதை வந்து டிஃபெண்ட் பண்ணுறாரு. ஸோ ஆக மொத்தத்தில் போலீஸு அவங்களுடைய இந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது சூசைடு இல்லை அப்படின்றது தெளிவாக புரிஞ்சிருது. இப்போ அடுத்த ஒரு கோணம் பார்த்தீங்கன்னா செல்ஃப், அதாவது என்ன சொல்கிறது, ஆக்சிடெண்ட்டாக ஏதாவது ஆக்சிடெண்ட்டாக வந்து ஏதாவது ஆயிடுச்சா, யாருமே யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது, தவறுதெல்லாம் அங்கே போயிருக்கலாம், ஏதாவது இடறி கீழே விழுந்திருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஆயிருக்குமான்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ தான் அந்த அட்டாப்சி அந்த லிஸ்ட் அந்த ரிசல்ட்டுன்னு வருது. நான் ஸ்டார்டிங் சொன்னேன் இல்லைங்களா பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு, அட்டாப்சி ரிசல்ட்டில் என்ன வந்திருக்குன்னா அவங்க எப்படி இறந்துருக்காங்க, வே ஆஃப் டெத் எப்படி இருக்குன்னா தண்ணியில் மூழ்கி மூச்சு திணறி இறந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டா அட்டாப்சி ரிப்போர்ட் வந்து வந்துடுது. ஆனால் போலீஸ்க்கு தெரியும் இல்லைங்களா, தண்ணியில் மூழ்கி இறந்தாங்கன்றது ஓகே, அப்போ கீழே அங்கே ரத்தக்கரைன்னு ஒன்று இருக்கே அது எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை நோக்கி ஆனால் ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து ஒரு சைடில் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கும் வந்து சரி போலீஸ் நம்மனா வேலைக்காவது ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறாங்க, நம்மளும் நம்ம சைடில் சில ரிசர்ச்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் தனியாக ஒரு இவர் யார் அந்த இதெல்லாம் பார்ப்பாங்களே டக்குன்னு மறந்து போச்சுப்பா, டிடெக்டிவ், அவங்கள ஹையர் பண்ணி இதை பற்றி நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மார்க்கும் சொல்லிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ் ஒரு பக்கம் டிடெக்டிவ் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக அந்த இதை வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஸோ பண்ணும்போது ஃபைனலாக நம்ம அந்த மார்க் அப்பாயின்மெண்ட் பண்ண அந்த அந்த டிடெக்டிவ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சார் இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆக்சிடெண்ட்டாக அவங்க இறந்த மாதிரியான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, சார் அவங்க வந்து அந்த மேலே அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்த அந்த ஒரு மர அந்த கட்டை மேலே வந்து உட்காந்துருக்கக்கூடும். ஸோ அப்படி உட்காந்துருக்கும்போது வெயிட்டு தாங்காமல் அந்த மரம் வந்து உடஞ்சிருக்கக்கூடும், அதுதான் அந்த மரக்கட்டை உடஞ்ச அந்த மார்க் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ அப்படி மேலேருந்து கீழே விழுகும்போது அப்படியே கீழே விழுந்து அந்த பாடி வந்து த தரையோட மோதி அவங்க வந்து ரோல் ஆகி தண்ணியில் விழுந்திருக்கிறாங்க. ஸோ இப்படி தான் அவங்க வந்துட்டு இறந்துருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிடெக்டிவ் சொல்லிடுறாரு. அவர் சொல்லிட்டு அவர் பாட்டி கிளம்பி போயிடுறாரு. போலீஸும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படியே தான் இருக்கும், ஏன்னா எந்த மோட்டிவும் இல்லை, எந்த பகையும் இல்லை, சண்டையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி இருக்கும்போது யார் என்ன கொலை பண்ணணும், இல்லை இவங்க ஏன் சூசைட் பண்ணணும், இது ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு அப்படி இந்த கேஸ் போயிட்டு இருக்கிற டைமில் அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை பண்ண ஒரு ஃபாரன்சிக் டாக்டர் வந்து ஒரு சின்ன திருப்பு முனையை கொண்டு வரார். என்ன சொல்கிறாருன்னா, நோ இது வந்துட்டு வாய்ப்பே இல்லை, it's not a ஒரு என்ன சொல்கிறது செல்ஃப் ஆக்சிடென்ட் மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்கிறாரு. எதை வச்சு டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் முதல் விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க அவங்க மேலேருந்து தவறுதலாக கீழே விழுந்து அப்படியே ரோல் ஆகி தண்ணியில் விழுந்துருக்கலாம்னு சொல்கிறீங்க. முதல்ல ஹியூமன் பாடி இல்லை வேறு ஏதாவது ரொம்ப வெயிட்டான ஒரு பொருளோ இந்த மாதிரி நம்மளோட பாடி கண்டிஷன் அந்த ஷேப்பில் இருக்கிற பொருளோ நீங்கள் மேலேருந்து கீழே போட்டிங்கன்னா அது பொத்துன்னு விழும், அவ்வளோதான். உளுந்த ஃபோர்ஸில் உருண்டோ இல்லை பவுன்ஸோ பால் மாதிரி அப்படி பட்டு எகிறதோ அதெல்லாம் நடக்காது. அதுவும் அவங்க மேலே ஒரு பன்னெண்டு அடி ஹைட்லேருந்து கீழே விழும்போது பொத்துன்னு தரையோடு விழுவாங்களே தவிர விழுந்து உருண்டு கிருண்டு அதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்கள் சொல்கிற அந்த மேலேருந்து கீழே குதிச்சு உருண்டு போகிறது it's not at all பாசிபிள்னு சொல்லிடுறாரு. உடனே போலீஸ்க்கு வந்துட்டு ஆமாம் கரெக்ட் இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. செகண்ட் பாயிண்ட் அந்த டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஃபாரன்சிக் டாக்டரு, சார் நீங்கள் எல்லாமே சொல்கிறீங்க, அவர் ஒழுகுறாங்க இதெல்லாம் சொல்கிறீங்க, யோசிச்சு பாருங்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க மேலேருந்து கீழே விழுந்து அப்படியே உடனே ஒரு ரவுண்ட் அடித்து தண்ணியில் விழுந்திருக்காங்க அப்படின்னா எப்படி அந்த இடத்துல பிளட் மார்க்கு அவ்வளோ எஃபெக்டிவாக வந்து அங்கே இருந்திருக்கும்? ஏன்னா அவ்வளோ ஒரு பிளட்டுக்கார அங்கே தேங்கி நிற்கிது இல்லையா? ஒரு வேளை மேலே விழுந்து கீழே விழுந்தோடனே வந்துட்டு அப்படியே ரோலாகி தண்ணியில் விழுந்துட்டாங்க அப்படின்னா எப்படி அந்த இடத்துல அவ்வளோ பிளட்டு தேங்கி இருக்கும்? டெஃபினட்டாக அந்த இடத்துல கொஞ்ச நேரமாவது அவங்க இருந்திருந்தால் தான் பிரெயினில் அடிப்பட்ட சாரி மண்டையில் அடிப்பட்ட அந்த டைமில் வந்துட்டு மண்டையிலேருந்து பிளட்ல லீக் ஆகி அந்த இடத்துல வந்துட்டு பட்டிருக்கும். ஸோ இந்த ரெண்டுமே நீங்கள் சொல்கிறது வந்துட்டு தப்பு, நம்ம வந்து என்னென்னு இதை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பியும் கேஸ் வந்து இப்போது ஆக்சிடெண்ட்டும் இல்லை, நம்ம ஆல்ரெடி சொன்னால் ஃபஸ்ட் சூசைடும் இல்லைன்றது முடிவாயிடுச்சு. ஸோ அடுத்து யார் ஃப்ளோரன்ஸை வந்து கொன்னான்ற பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ போலீஸும் அப்படி இப்படி பார்க்குறாங்க, எந்த ஒரு தடயமுமே பெருசாக கிடைக்கல, என்னடா what is ஹேப்பனிங்ன்ற மாதிரி அது ரொம்ப வந்து இதாக போய்கிட்டு இருக்கு. அந்த டைமில் தான் திருப்பியும் இந்த ஃபாரன்சிக் டாக்டரு ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறாரு. எதை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாடியில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் ரிப்பேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பேர் ப்ரோட்டீன் பேசிக்காக ரிப்பேர் ப்ரோட்டீன்ஸ்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். என்னடா ரிப்பேர் ப்ரோட்டீனாக புரியலையேன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டால் அந்த அடிப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா தானாகவே வந்துட்டு ஆற ஆரம்பிக்கும்ல. பேசிக்காக நம்மளே ஹீல் ஆகிப்போம் இல்லைங்களா, ஒரு லைக் ரொம்ப டைம் ஆகும், பட் ஆனால் ஹீல் ஆகிடும்ல. அதுக்கு உள்ளேருந்து சில பல ப்ரோட்டீன்ஸ் வந்துட்டு வெளியே வந்து ஒர்க் ஆகணும். அதாவது அங்கே அடிபட்டிருக்கு, அதுக்கு வந்துட்டு ஒரு ரிப்பேர் மெக்கானிசம் தேவைன்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்துட்டு கொடுக்கும். ஸோ வந்துட்டு அதை வச்சு இவர் வந்துட்டு ஒரு விஷயத்த பயங்கரமாக கிராக் பண்ணுறாரு. புரியல, இதை வச்சு என்ன அவர் கிராக் பண்ணார் அப்படின்னா, இறந்து போன அந்த ஃப்ளோரன்ஸோட பாடியை அவர் எக்ஸாமைன் பண்ணும்போது அவங்களோட அந்த அந்த கெமிக்கல் அந்த டெஸ்ட்லாம் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ரிப்பேர் ப்ரோட்டீன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அளவில் செக்ரீட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஓகே, இதில் கண்டுபிடிச்சி என்ன வேலை என்ன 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 கிடைக்க போகுது அப்படின்னா, அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ரிப்பேர் ப்ரோட்டீன் இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ அளவில் கிடச்சிருக்கோ அதை வச்சு சில பல கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு அவங்க அவ்வளவு நேரம் அந்த தரையில் அங்கே விழுந்து கிடந்திருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நைட் ஒரு பன்னெண்டு மணிக்கு அவங்க போய் கீழே அடித்து கீழே விழுகிறாங்க அப்படின்னா, ஸோ அவங்க விழுந்த உடனேயே உள்ள அந்த ரிப்பேர் ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா அதோட வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அவங்க தண்ணிக்குள்ளே மூழ்கிற வரைக்கும், அவங்க சாகிற வரைக்கும் பேசிக்காக அந்த ரிப்பேர் ப்ரோட்டீன் தன்னோட வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கும். ஸோ அப்போது அது எவ்வளோ நேரம் தான் வேலையை பார்த்துருக்குன்றதை நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னா அவங்க எவ்வளோ நேரம் அங்கே வந்து படுத்து கிடந்திருக்காங்கன்றதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்துட்டு போட்டு இது கால்குலேஷன்லாம் பண்ணி கடைசியாக சொல்லிடுறாரு. கிட்டத்தட்ட தொண்ணூறு மினிட்ஸ், அதாவது எவ்வளோ ஒன்றரை மணி நேரமா ஒன்றரை மணி நேரம் அவங்க அங்கே மேலேருந்து கீழே விழுந்தோ இல்லை யாராவது பண்ணியோ அந்த இடத்துல வந்து விழுந்து கிடந்திருக்காங்கன்றதை வந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ இது போலீஸ்க்கு பயங்கரமான ஒரு இதாக வந்து மாறிடுது. தொண்ணூறு நிமிஷம் இருந்திருக்காங்கன்னா எனக்கு புரியல, அது எப்படி அதுக்கப்புறம் எப்படி உள்ள அவங்களாவும் போக வாய்ப்பு இல்லை, எப்படி விழுந்திருப்பாங்கன்றது டெஃபினட்டாக அது மர்டர் தான்ற விஷயத்தை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
ஸோ இப்போது அதை நோக்கி ஃபைனலாக பரபரப்பாக அந்த வே அந்த வேலைகள்லாம் யாருன்னு அந்த கண்டுபிடிக்கிற வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி போகும்போது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு ரொம்ப நாள் அந்த தேடுதல் வேட்டைக்கெல்லாம் அப்புறம் வந்துட்டு ஒரு சில எவிடன்ஸ் மூலமாக யார் கொன்னான்ற அந்த ஒரு ஆதாரம் கிடச்சிருது. அண்ட் ஃபைனலாக யார் கொன்னாங்களோ அவங்கள போய் போலீஸ் அரெஸ்ட்டும் பண்ணிடுறாங்க. அண்ட் அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவனை வந்து ஜெயிலையும் போட்டுடுறாங்க. டேய் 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 யாருன்னு சொல்கிறா, நீ பாட்டுக்கு அரெஸ்ட் பண்ணாங்கன்ற, எதை வச்சு பண்ணாங்க, எப்படி போட்டாங்க, முதல்ல யார் கொலை பண்ணா, எது கொலை பண்ணா, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு கேட்டிங்கன்னா ஃப்ளோரன்ஸோட ஹஸ்பண்டு மார்க்கு தான் குற்றவாளி. இது தெரியும்டா எனக்கு முதல்லயே, எல்லாம் சேர்ந்து போகும்போது வெங்கட் பிரபு சார் படம் ட்விஸ்ட் மாதிரி பக்கத்தில் இருக்கவங்க அதாவது பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா சரி ஓகே கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபைன் ஓகே தான். பட் நான் முடிஞ்சளவுக்கு கெஸ் பண்ணாத மாதிரி தான் கதையெல்லாம் சொன்னேன். ஸோ ஒரு வேளை சரி ஃபைன், நான் இப்போ மேட்ருக்கு வரேன். ஏன் மார்க்கு ஃப்ளோரன்ஸை கொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு நான் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்ற சொல்லிடுறேனே. போலீஸ் எப்படி மார்க்கை ஸ்மெல் பண்ணாங்கன்னா, ஸோ ஆப்வியஸாக சந்தேகம் வரும் இல்லைங்களா, ஒரு வேளை புருஷங்காரன் தான் கொண்டுட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சந்தேகத்தில் போய் பார்க்கும்போது மார்க்கோட ஷூவில் ஒரு சின்ன ஒரு ஒயிட் கலர் பெயிண்ட் இருக்கிறத வந்துட்டு நோட் பண்ணுறாங்க. ஸோ என்னது இது ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த வச்சு சர்ச் பண்ணும்போது அந்த பெயிண்ட்டு அந்த ரெசார்ட்லேயே எங்கே மட்டும் இருக்குன்னா அந்த உடன் இது இருக்குது பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இல்லையா, மேலே அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மாதிரி பில்டிங் இருந்துச்சு, அது பக்கத்தில் உடன் தடுப்பு இருந்தது, அந்த குச்சி கூட உடஞ்சி போன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல இருந்த பெயிண்ட்டு தான் அவரோட ஷூவில் இருந்திருக்கு. ஸோ பேசிக்காக போலீஸ் இதை வச்சு ஒரு சின்ன ஹிண்ட்டு பிடிக்கிறாங்க, ஏன் மார்க்கு அந்த உடன் அந்த அந்த குச்சியாக மார்க்கே உடச்சி அதை வந்து அவங்க மேலேருந்து அவங்கள கீழே தள்ளி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் வருது. ஓகே மேபி இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோணத்தில் வந்து போய்கிட்டு இருக்கு. பட் இன்னும் கன்ஃபார்ம்லாம் பண்ணல, அவர் வேற எங்கேயா கூட இடிச்சிருக்கலாம், வேற எங்கே கூட அந்த பெயிண்ட் அப்பிருக்கலான்ற நம்பிக்கை வராங்க. ஃபைன். செகண்டாக ஒரு பயங்கரமான எவிடன்ஸ் கிடைக்குது. என்ன மாட்டேன்னா கடைசியில் கொண்டையை மறந்துட்டார் அப்படின்ற மாதிரி மார்க் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம சொன்ன இல்லைங்களா இனிஷியலாக அந்த ஃப்ளோரன்ஸோட பாடியை பார்த்தோன்னே அந்த ஹோட்டலோட ஸ்டாஃப் ஒருத்தர் கூப்பிட்டு மார்க்கு ஃபோன் பண்ணி சொன்னாருன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி சொன்னதுக்கப்புறம் மார்க் வந்தாருன்னு சொன்னோம் இல்லைங்களா. ஸோ அப்படி அந்த ஹோட்டல் ஸ்டாஃப் ஃபோன் பண்ணி என்ன சொன்னார்னா, உங்கள் wife sorry sir, sorry to say this, உங்கள் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி இறந்து கிடக்குறாங்கன்னு மட்டும்தான் அவர் சொல்லியிருக்கார். மற்றபடி எங்கே இறந்து கிடக்குறாங்க, எப்படி இறந்து கிடக்குறாங்க, ஸோ பேசிக்காக எங்கே வரணும் அப்படின்றத பற்றியெல்லாம் எதுவுமே அந்த ஹோட்டல் ஸ்டாஃப் சொல்லவே இல்லை. மார்க்கு அவர் பாட்டுக்கு அவர் வீட்டிலேருந்து கிளம்பி டேரெக்டாக இதெல்லாம் சொன்னோன்னா வந்து நின்றுருக்காரு. ஸோ இதை வச்சும் போலீஸ் ஒரு சைடு வந்துட்டு மார்க்கை மார்க்கு தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே டிக் பண்ண டிக் பண்ண தான் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்துட்டு இதுக்கு ஃபேவராக மாட்ட ஆரம்பிச்சிருக்கு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் மேபி ரெண்டு பேரும் வந்து ஒரு ஹாப்பியான ஒரு கப்புள்ஸாக இருந்திருக்கலாம். ஆனால் உள்ள ரெண்டு பேருமே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதுக்கு மெயினான காரணமாக என்ன சொல்லப்படுதுன்னா, ஃப்ளோரன்ஸுக்கு மார்க்கோட ஃப்ரெண்டு கூடயே ஒரு தொடர்பு இருந்திருக்கு போல். ஸோ இதெல்லாம் காரணங்களாக ஆல்ரெடி நிறைய சண்டைகள்லாம் வந்திருக்கு. ஃப்ளோரன்ஸுக்கும் வந்துட்டு மார்க்கோட இருக்கிறதுக்கு பயமாக வேறு இருந்திருக்கு. இது போக என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரெண்டு சின்ஸ் மார்க்கோட ஃப்ரெண்டு கூடயே இவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கனால வந்துட்டு ரொம்ப இவரால் மார்க்னால தாங்கிக்கவே முடியல போல். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ அதனால் திருப்பியும் அந்த அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு வாக்குவாதம் எழுந்திருக்கக்கூடும். அந்த வாக்குவாதத்தில் மார்க் அவங்கள வந்து பிடிச்சி தள்ளி விட்டுருக்கக்கூடும், கூடும்லாம் இல்லை, பிடிச்சி தள்ளி விட்டுருக்காரு. ஸோ அப்படி விழுகும்போது அவங்க மேலே கீழே விழுந்திருக்காங்க. அவங்க கீழே விழுந்ததுக்கப்புறம் உடனே பதட்டப்பட்டு யார்ட்டையும் சொல்லாமல் குடுகுடுன்னு அந்த அவரோட அந்த தங்கி இந்த ரூமுக்கு போயிருக்கார். ரூமுக்கு போயிட்டு பசங்களுக்கெல்லாம் கதை சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு இவரே வந்து வெயிட் பண்ணுற மாதிரி வந்து ட்ராமா போட்டு திருப்பியும் அவங்க பசங்களாம் தூங்குனதுக்கப்புறம் வந்து அந்த பாடியை உள்ளே தள்ளி விட்டுருக்கணும் அப்படின்றது தான் வந்துட்டு கடைசியாக வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஸோ இதுதான் வந்து how Mark became the killer அப்படின்ற ஒரு கதை. இதில் எக்ஸ்ட்ரா இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, மார்க்கு இவங்க மேலே இன்சூரன்ஸ் வந்துட்டு பயங்கரமாக போட்டிருக்காரு போல். கிட்டத்தட்ட ஏழு லட்சம் யூஎஸ் டாலர் அளவுக்கு ஃப்ளோரன்ஸ் மேலே இன்சூரன்ஸ் அந்த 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 அளவுக்கு வந்து ஃபைல் பண்ணி போட்டு வச்சிருக்காரு போல். ஸோ ஆப்வியஸாக ஃப்ளோரன்ஸ் இறந்ததுக்கப்புறம் அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டும் மார்க்கே வந்து சேரும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி எல்லா கடுப்புகள் ப்ளஸ் இந்த விஷயங்கள்லாம் சேர்த்து மார்க் தான் ஃப்ளோரன்ஸை கொண்டிருக்கார். சரி ஓகே, எனக்கு ஒரு மாதிரி இதாக இருக்குடா அப்படின்னீங்கன்னா ஃபைன். பட் இருந்தாலும் வந்துட்டு ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்ல ட்ரை பண்ணேன். எனக்கு ஏன் இது வந்து சொல்லணும்னு தோணுச்சுன்னா, அந்த ரிப்பேர் ப்ரோட்டீன்ஸை வச்சு கண்டுபிடிச்சதுன்றது வந்து பயங்கரமான ஒரு மேட்டராக இருந்தது. ஸோ மேபி யாராவது த்ரில்லர் படம் இருக்கிற மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் ஓவராலாக ஒரு கதையாக பார்க்கும்போது ஓரளவுக்கு ஒரு த்ரில் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். So that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.